அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு டுடேஸ் ப்ராப்ளமில் TNPSCயில் 21/1/2024 அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு Simple interest ரிலேட்டடாக ரெண்டு ப்ராப்ளம் பார்க்கலாம் பாருங்கள். Find the simple interest ₹3000 at 6 1/4% per annum for the period from 4th February 2005 to 18th April 2005 கொடுத்துருக்காங்க. அசல் 3000 ஆனது 6 1/4% வருட வட்டி வீதத்திற்கு 4 பிப்ரவரி 2005 முதல் 18 ஏப்ரல் 2005 வரை உள்ள காலத்தில் கிடைக்கும் தனி வட்டி காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. இப்போ நம்மளுக்கு Simple interest தான் கேட்டிருக்காங்க. So simple interest equal to நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும், PNR by 100 அப்படின்னு. ஃபஸ்ட்டு என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னு எழுதிடலாம். பிரின்சிபல் என்ன கொடுத்துருக்குறாங்க? 3000 கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. என் ஆறு ஆறுங்கிறது 6 1/4% அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே நாம் அப்போ மிக்சடு ஃப்ராக்ஷனில் இருக்கிறத ஃப்ராக்ஷனாக மாற்றிக்கலாம். 6 4 24 plus 1 25/4% அப்படின்னு வந்துடும். என்னங்கிறது நம்மளுக்கு என்ன எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது மந்தாவோ இல்லை உங்களுக்கு இயராவோ அந்த மாதிரி கொடுக்காம இந்த மந்த்லேருந்து இந்த மந்த் வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நாம் இதை வந்து டேஸ்க்கு மாற்றணும். அப்போ ஃபோர்த் நம்மளுக்கு ஃபஸ்ட் கொடுத்துருக்கிறதுக்கலாம். 4th ஃபெப்ரவரியிலிருந்து February to 18th April ஒரே மந்த்து தான் 2005 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த எண்ணுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு கால்குலேட் பண்ணணும். இப்போ 4th February 2005ங்களா. இப்போ 2005ங்கிறது நம்மளுக்கு நான் லீப் இயர், அதாவது லீப் இயர் கிடையாது. அப்போ ஃபெப்ரவரி மந்தில் 28 டேஸ் தான் இருக்கும். 28இல் இந்த 4ஐ சப்ராக்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு மீதி 24 டேஸ் வரும். அதுக்கு அடுத்தது மார்ச் மந்த் ஃபுல்லாகவே இருக்குது. மார்ச் மந்த் ஃபுல்லாக அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு 31 டேஸ் வந்துடும். அதுக்கடுத்தது 18th April வரைக்கும் சொல்லியிருக்காங்களா. 18th April வரைக்கும் அப்படின்னா அது ஒரு 18 டேஸ். இப்போ இதெல்லாம் கூட்டினோம்னா 20 30 50 60 70 73 73 டேஸ் கிடைக்கும். அப்போ என்னங்கிறது நம்மளுக்கு என்னன்னு கொடுத்துருக்காங்க, 73 டேஸுங்கிறது தான் நம்மளுக்கு இந்த மாதிரி இன்டைரக்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ டேஸில் இருக்கிறப்ப ஒன் இயர்க்கு நம்மளுக்கு என்ன தெரியும்? 365 days. 1 year equal to 365 டேஸ்ன்னு தெரியும். அப்போ நம்ம இதை எழுதும்போது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா n equal to 73 divide by 365 is equal to 1/5 அப்படின்னு 1/5 இயர்ஸ் அப்படின்னு நம்மளுக்கு கிடைச்சிரும். இப்போ நாம் இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். Simple interest equal to 3000 into பிங்க பி போட்டோம், என்னங்கிறது 1/5, ஆறுங்கிறது 25/4 இன்ட்டு நம்ம இந்த ஃபார்முலாவில் போடுற இந்த 100 இங்கே போட்டுக்கலாம். ஏன்னா டினாமினேட்டரில் இருக்கும்போது நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இதையெல்லாம் நம்மளுக்கு சிம்ப்ளை பண்ணோம்னா ஆன்சர் கிடச்சிரும். இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சுக்கலாம். இந்த 5ஐயும் இதையும் அடித்தோம்னா 6 டைம்ஸ் கிடைக்கும். அதுக்கடுத்தது இதை அடித்தோம்னா 2 டேபிளில் 2 டைம்ஸ் வரும், இது 3 டைம்ஸ் வரும். அப்போ 3 into 25 divide by 2, அப்போ இது 75 டிவைட் பை 2 கிடைக்கும். 75 டிவைட் பை 2 போட்டிங்கன்னா 37.50. இப்போ நம்மளோட Simple interest என்ன கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 37 ரூபாய் 50 பைசா. Answer B. Next problem பாருங்க. A person lent a sum of money at 6% per annum. In 8 years the simple interest was rupees 260 less than the sum lent அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Find out the sum lent. ஒருவர் ஓர் தொகையை ஆண்டிற்கு 6% தனி வட்டிக்கு விடுகிறார். 8 ஆண்டுகளில் அதன் தனி வட்டியானது அசலை விட ரூ 260 குறைவு எனில் அவர் வட்டிக்கு விட்ட தொகை யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் நம்மளுக்கு ஃபார்முலா, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஃபார்முலா நம்மளுக்கு என்ன தெரியும்? PNR by 100 அப்படிங்கிறது தெரியும். இப்போ பிரின்சிபல் அமௌண்ட்டு நம்மளுக்கு கொடுக்கல. பிரின்சிபல் அமௌண்ட்டை நம்மளுக்கு இன்டைரக்டாக தான் சொல்லியிருக்காங்க. 8 ஆண்டுகளில் அதனோட தனி வட்டியானது அசலை விட 260 கம்மியாக இருக்குது. அப்போ அசல் என்ன அப்படிங்கிறது, அசல் தான் இங்கே 4 சாய்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம இதை பார்த்துக்கலாம். அடுத்தது என் என்னன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னங்கிறது 8 வருஷம். ஸோ என்னங்கிறது 8. ஆர் அப்படிங்கிறது என்ன கொடுத்துருக்காங்க? 6% கொடுத்துட்டாங்க. அடுத்தது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் நம்மளுக்கு இதுலேருந்து நம்ம Simple interest எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இந்த எக்ஸ் கூட இந்த 260 கூட்டணும் அப்படின்னா, ஏன்னா இந்த 260 தான் குறைவாக இருக்குது. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேருந்து 260 கம்மியாக இருக்குது பிரின்சிபலுக்கு. அதனால் நம்ம இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட 260 கூட்டணும் அப்படின்னா நம்மளோட பிரின்சிபல் கிடச்சிரும். அப்போ நம்ம இப்படி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஃபார்முலாவில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே let simple interest be x அப்படின்னு எடுத்துட்டோம்னா பிரின்சிபல் அப்படிங்கிறது எக்ஸ் ப்ளஸ் 260 அப்படின்னு ஆயிரும். இப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ணோன்னா பாருங்கள், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது எக்ஸ்ன்னு வச்சுருக்கிறோம். எக்ஸ் ஈக்குவல் டு பிரின்சிபல் என்னது? X plus 260 into 8 into 6 divide by 100 அப்படின்னு போடுவோம். இப்போ இதை சிம்ப்ளி பண்ணோன்னா 2 4 டேபிளில் இது வந்து 2 டைம்ஸ் வரும், இது 25 டைம்ஸ் வரும். இப்போ இதை இந்த சைடு கொண்டு போயிட்டோம்னா 25x equal to x plus 260, 2 into 6 உங்களுக்கு இங்கே 12 ஆயிரும். அப்போது 25x equal to 12x. இந்த ப்ராக்கெட்டை நம்ம ரிமூவ் பண்ணுறோம். இப்போ 12 உள்ள மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 12x plus 260 into 12 அப்படின்னு கிடைக்குமா? இப்போ எக்ஸ் எல்லாம் ஒரு சைடு கொண்டு வந்துருங்க. 25x minus 12x equal to 260 into 12ன்னு இருக்கும். 25x minus 12xனா 13x equal to 260 into 12. இதை சிம்ப்ளை பண்ண வேண்டாம், அப்படியே வச்சுக்கலாம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டுன்னு போடுறப்ப 260 into 12 divide by 13 வரும். இதை கேன்சல் பண்ணோன்னா 13 2 டைம்ஸ், அப்போ 20 ஆகும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 240 அப்படின்னு கிடைக்குது. இப்போ Simple interest நம்மளுக்கு 240 அப்படின்னு கிடைச்சிருக்கு. Simple interest 240னா நம்ம பிரின்சிபல் இங்கே என்ன வச்சுருக்கோம்? X plus 240. அப்போ P is equal to 240 plus 260 போட்டோன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 500. அப்போ பிரின்சிபல் அமௌண்ட்டு நம்மளுக்கு 500 அப்படின்னு கிடைச்சிருக்கு. இது வந்து நார்மலாக நம்ம இந்த மாதிரி ஃபார்முலாவில் போடுறது. இதுவே நம்ம சாய்ஸ்லேருந்து போடுறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா என்ன பண்ணணும்னா, இந்த நாலில் ஏதாவது ஒரு வேல்யூ எடுத்துக்கோங்க. இப்போ 400 எடுத்துட்டோம் அப்படின்னா 400 into 8 into 6 divide by 100 போடுவோம். இப்போ நம்மளுக்கு இந்த கிடைக்கிறது என்னவா இருக்கும்? Simple interest. இந்த கிடைக்கிற சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை இந்த அமௌண்ட்லேருந்து, இந்த பிரின்சிபல்லேருந்து சப்ராக்ட் பண்ணால் 260க்கு எந்த அமௌண்ட்டை போடுறப்ப நம்மளுக்கு கிடைக்கும் 260ங்கிறது கிடைக்குதோ அதுதான் நம்மளோட ஆன்சராக இருக்கும். இப்போ இதுக்கு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு Simple interest வேல்யூ என்ன கிடைக்கும்னா 192 கிடைக்கும். இதை சிம்பிளை பண்ணோன்னா 4 into 8 into 6 போட்டோம்னா 192 கிடைக்கும். அப்போ 400 மைனஸ் 192 போட்டிங்கன்னா இது உங்களுக்கு எதுக்கு ஈக்குவல்? 208 தான் கிடைக்குது. ஆனால் நம்மளுக்கு இது இந்த வேல்யூ 216 எந்த பிரின்சிபல் அமௌண்ட்டை போடும்போது கிடைக்குதோ அதுதான் நம்மளோட ஆன்சராக இருக்கும். அதுவே இப்போ நீங்கள் 500 போட்டிங்க அப்படின்னா 500 into 8 into 6 divide by 100. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணோன்னா இங்கே 5 ஆயிரும். இது 5 into 6 30 ஆகும். அப்போ 30 into 8னா இங்கே உங்களுக்கு Simple interest வந்து 240 கிடைக்கும். அப்போ பிரின்சிபல் நம்மளுக்கு 500 மைனஸ் 240 போட்டோம்னா நம்மளுக்கு 260ங்கிற இந்த அமௌண்ட்டு கிடைக்குது. அப்போ 500 தான் நம்மளோட ஆன்சர் அப்படின்னு இந்த மாதிரி ஷார்ட்கட்டில் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.